Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் எலெக்ஷன் பாண்ட் சீரீஸ் தான். எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, அப்புறம் என்ன எலெக்ஷன் பண்ண கேட்காதீங்க. இன்னும் ஆறு கட்ட தேர்தல் நடைபெற்றுட்டு இருக்குது. அதனால் அதில் நடக்கிற விஷயங்கள் தமிழ்நாட்டு தேர்தலையே இன்னும் கண்டென்ட் ஓஞ்ச பாடு இல்லை. அதனால் மறுபடியும் நாங்கள் சில கண்டென்ட்டுகளை தேடி பொறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம கூட அபி இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் அபி.
வணக்கம். வழக்கம் போல் தமிழ்நாட்டில் தான் இப்போது எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, மற்ற ஸ்டேட்ஸ்லலாம் நடந்துட்டுருக்கு. பிரச்சாரம் பண்ண போன இடத்துல வந்து அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் வந்து வங்கத்தில் தான் பிறக்கணும் அப்படின்னு வந்து ஒருத்தர் பேசியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் வங்க தாய்க்கு மகனாக பிறக்கணும் அப்படி இல்லைனா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வேற யாரும் இல்லை, நம்மளுடைய பிரதமர் modi, சங்கிகள் பாஷையில் பாரத பிரதமர் விஸ்வகுரு modi.
ம் ரைட்.
போன மாதம் வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் பிறக்கணும் அப்படின்னாரு. ஏப்ரல் மாதம் இங்கே பத்தொன்பதாம் தேதி ஓட்டு முடியறதுக்கு, தேர்தல் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் சேலத்தில் நான் பிறக்காமல் போயிட்டேனே, தமிழ் தெரியாமல் எனக்கு போயிடுச்சு, அடுத்த வாட்டியாவது நான் ஒரு தமிழனாக பிறக்கணும், இந்த தமிழ் மொழியை நான் என் வாயால் பேசணும் அப்படின்லாம் பேசி வச்சுருந்தாப்புல.
ம்
இப்போ வந்து மேற்கு வங்க தேர்தல், அதனால் நான் அடுத்த ஜென்மம்னு எனக்கு ஒன்று இருந்தால் வங்கத்தில் பிறக்கணும், இல்லாட்டி ஒரு பெங்காலி தாய்க்கு வந்து நான் மகனாக பிறக்கணும் அப்படின்னு பேசியிருக்காப்புல. இந்த ஜென்மத்திலேயே பத்து வருஷத்தில் பண்ணது போதாதா, இன்னும் அடுத்த ஜென்மம் வேற ஒன்று வேணுமா? மனசாட்சி இல்லையா? அது எப்படி இல்லை அடுத்த ஜென்மத்தில் நான் இங்கே பிறக்கணும் அங்கே பிறக்கணும்னா ஒருத்த ஒரு அம்மாவுக்கு பிறக்க முடியும், ஒரு ஊரில் பிறக்க முடியும்.
அது
எப்படி தமிழ் பெங்காலி அடுத்து வந்து இப்போ ம
சொல்லி வச்சா இருக்கு. இங்கே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, எலெக்ஷன் ஃபர்ஸ்ட் வந்தது, அதனால இங்கே வந்து ஒரு உருட்டு.
ம்
இப்போ அங்கே போயிட்டோம், இங்கே எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அங்கே போனா அங்கே ஏற்ற மாதிரி நம்ம annamalai அவர்கள் சொல்கிற மாதிரி தான் I am proud கன்னடிகான்னு அங்கே பேசுவார், திரும்ப இங்கே வந்தால் இங்கே இருக்கிறதா எல்லாமே அப்படின்னுவாரு.
ம் இந்த கிருஷ்ணர் வந்து பத்து அவதாரம் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் அவதாரம் எடுக்க போகிறாரான்னு தெரியல, ஊருக்கெல்லாம் வந்து பிறக்கிறது அப்படின்னு.
ம் தெரியலையே.
ஒருவேளை சங்கிகள் சொல்கிற மாதிரி விஸ்வகுருலாம் சொன்னாங்க, பேசாமல் போகிற போக்க பார்த்தா பகவானுடைய கல்கி அவதாரம் இவர் தான் அப்படின்னு எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்களோ.
ம் சொன்னாலும் சொல்லுவாங்க, ஐயா அயோத்தியில் வந்து ராமர் கோயிலை கட்டி அவர் ஏதாவது ஆசி ஈசி வழங்கியிருப்பாரு.
இல்லை, ராமர் கோயில் கட்டினதோட சரி, ஏற்கனவே எங்கிட்ட வெள்ளையங்கிரி மலையில் ஒருத்தர் அவருக்கு அவரே செலவு வச்சு சொன்னார், அந்த மாதிரி இவரும் அதை ஆரம்பித்து பண்ணிட போகிறாரு.
ம் நடந்தாலும் நடக்கும். ஒரு பக்கம் அவர் அப்படி பண்ணிட்டு இருக்காப்புல, இந்த பக்கம் கேஸு போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க போல. அதுல ஏதோ ஜட்ஜு ஏதோ சம்பவம் பண்ணிருக்காரு போலயே.
இருபத்தி ஓராம் தேதி ராஜஸ்தானில் ஆரம்பிச்சப்பல, ஏன்னா பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் தமிழ்நாட்டில் உள்ளிட்ட ஒரு நூற்றி சொச்சம் தொகுதிக்கு ஃபஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சு.
ம்
ஃபஸ்ட் ஃபேஸ் முடிவுகள் வந்து தலைவனுக்கு நடுக்கத்தை கொடுத்துருச்சு. இரு பத்தொம்போது எலெக்ஷன் இருபது இல்லை, உளவுத்துறை அவங்கக்கிட்ட இருக்குல்ல, யார் என்ன போட்டிருப்பாங்க எப்படி இருந்திருக்கும் தெரியுமில்ல, மிஷின் அவங்கள்ட்ட தானே இருக்குது.
என்ன இன்னும் ரிசல்ட்டுக்கு இன்னும் நாள் இருக்குல்ல? ரைட்டு. ம். ரைட்டு.
பத்தொம்போது எலெக்ஷனு இருபது முடிவு கையில் வருது, இருபத்தொன்று ஆரம்பிச்சிட்டாப்புல. சிறுபான்மையினருக்கு எதிராக வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது, வரிக்கு வரி வன்மம், ஒரு பொய், அந்த பொய்யை முறியடிக்கும் விதமாக அடுத்த பொய், அடுத்த வரியிலே அப்படி பேசிக்கிட்டு இருந்த மனுஷன் வந்து இப்படியாவது ஒரு மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு தேர்தல் ஆணையத்தை முறையிட்டு பார்த்தாங்க.
ரைட்டு.
தேர்தல் ஆணையம் முதலாளியை மீறி எங்களால் இது பண்ண முடியாதுப்பா, அப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளை குட்டியெல்லாம் தெருவுக்கு வந்துடும், அதனால் நாங்கள் செவன்டீன் தான் இருப்போம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. உடனே வந்து அழுத்தம் கொடுத்து நாங்கள் கேஸ் போடுவோம் அப்படின்னா உடனே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து ரெண்டு தப்பு பக்கமும் கொடுத்துருவோம், சாட்சிக்காரனுக்கும் கொடுங்க சண்டைக்காரனுக்கும் கொடுத்துறது அப்படின்னு.
ம். ரைட்டு.
காங்கிரஸில் மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் காந்திக்கு நோட்டீஸ், அதை கார்கே கிட்ட கொடுத்துறது. modi பேசுனதுக்கு modi ஏன் ஏன் சார் நீங்கள் பேசுனீங்கன்னு modi கேட்க மாட்டாங்களாம், modi ஏன் பேசினாரு நட்டா கிட்ட கேட்பாங்களாம்.
ரைட்டு.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் டெல்லி கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி மத பிரிவினைகள் இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ராஜஸ்தானில் ஒரு இடத்துல பேசும்போது வந்து இந்த மாதிரி மத வெறுப்புகளாக பேசியிருக்காரு. அவரை வந்து தேர்தலை பிரச்சாரம் பண்ண தடை விதிக்கணும் அப்படின்னு ஏற்கனவே எண்பதுகளில் சிவசேனா தலைவர் பால் தாக்கரே தடை வச்சிருக்காரு, அந்த மாதிரி விதிக்கணும் அப்படின்னு ஒன்று இன்னைக்கு விசாரணை. ஏன்னா வழக்கு போட்டதே பெரிய விஷயம், இதில் விசாரணையெல்லாம் வேறு இது பண்ணுறீங்க அப்படின்னு உட்காந்துட்டு காலைல ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலான்னு உட்காந்துருக்கோம். ஜட்ஜி லீவ் போட்டார், கேஸ் வந்து இருபத்தி மூணாம் தேதிக்கு மாற்றிட்டோம் அப்படின்னாங்க.
பாவம்ல அவரு ஜட்ஜு. இப்போ அவருக்கு அடுத்து ரைடு ஈடு இல்லை வேற ஏதாவது சம்பவங்கள் இருந்தால் அப்புறம் அவர் என்ன செய்வார் பாவம்.
இந்த தனியொருவன் படத்தில் வரும், தம்பிராமையா வந்து படிச்சுக்கிட்டு இருப்பார், டாக்குமெண்ட் மாறி இருக்குன்னொடனே அந்த ஸ்பாட்டில் ஐயா நெஞ்சு வலியான்னு ரைட் சைடில் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரி ஜட்ஜி ஐயா எனக்கு நெஞ்சு வலியா அப்படின்ட்டு அவர் லீவ் போட்டு போயிட்டார் போல இருக்கு.
ம். பாவம்.
எலெக்ஷன் கமிஷனர் போன வாட்டி வந்து modi மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னதுக்கே அவர் பொண்டாட்டி தங்கச்சி மகன் எல்லாத்துக்கும் வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க, ரெய்டு வச்சாங்க. ஜட்ஜு அவரும் ரிட்டையர் ஆன பிறகு வந்து சில பதவிகள்லாம் ஆசைப்பட்டிருப்பார்ல, இந்த இப்போ ராஜ்யசபா எம்பி கொடுக்குறாங்க, மேலவை அப்படின்னு இருக்கும்.
ம். சரி, இதில் எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்
modi க்கு நோட்டீஸ் கொடுக்கணும்னு ஏதோ ஒரு வகையில் நட்டா கொடுத்தாங்க, சரி ஓகே. இந்த பக்கம் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் கார்கேக்கெல்லாம் நோட்டீஸு?
இந்த பக்கம் கூட தான் அந்த பக்கமும் கொடுப்போம்.
அவங்க என்னையா செஞ்சாங்க? பேசினது இவர் தானே.
அதுக்கு நீங்கள் கவுண்டர் கொடுத்துட்டீங்கல்ல, எய்த்து பேசியிருக்கீங்க ஓனரை,
அது பிரியங்கா காந்தி தானே ஏதோ பேசினாங்கன்னு நியூஸ் வந்தது.
இவங்களும் பேசியிருக்காங்க. இதில் கார்கே தான் ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லியிருக்காரு, தேர்தல் ஆணை தேர்தல் அறிக்கை வந்து ஐ பாகிஸ்தானுடைய முஸ்லீம் லீக் கட்சியோடது மாதிரியே இருக்குது, கொள்கை மாதிரி இருக்குது அப்படின்னு ஒன்று டைம் கொடுங்க சார், நேரில் வந்து நான் விளக்கம் விளக்கம் கொடுக்குறேன், நானே விளக்குறேன் சார் அப்படின்னு பேசினார்.
ம். ம்.
சரி, ஏதோ நம்ம ஊர் அரசியல் மாதிரி மாதிரி ஒத்தைக்கு ஒத்த வரியா அப்படின்னு கேட்பாருன்னு பார்த்தா லெட்டர் எழுதியிருக்காரு, அப்பாயின்மெண்ட் கேட்டு modi கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு.
என்னன்ட்டு? ரைட்டு.
நீங்கள் எப்போ டைம் சொல்கிறீங்களோ எங்கே சொல்கிறீங்களோ வந்து உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் நான் விளக்கம் கொடுக்க ரெடி அப்படின்ட்டு இருக்காரு. காரணம் பண்ணால் மீடியாவே சந்திக்காத ஆள் இப்படிலாம் பண்ணீங்கன்னா அப்படிதான்.
சரி, அதை விடுங்க, பெரிய தலைமை இடத்த விடுங்க. அடுத்து ஒரு குட்டி பகவதி மாதிரி இங்க ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்காருல்ல கோயம்புத்தூர்ல.
வருங்கால பிஎம்.
ஆமா, வருங்கால பிஎம் வருங்கால சிஎம்னு வேற சொல்லிக்கிட்டு ஒரு கும்பல் சுத்துது.
ம் அதாவது இருபத்தி ஆறில் சிஎம், முப்பத்தி ஒன்றில் பிஎம்.
ஆமா ஆமா, வச்சுக்கிற வேண்டியதான்.
ம்
காசா பணமா வாய்க்கு வந்ததை உருட்டிட்டு போட்டோம்.
ம்
பீப்புள்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்னு சொல்ல முடியாது, ஆ அதுதான் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சில பல ஆட்கள் போராட்டம்லாம் பண்ணாங்களாமே ஓட்டை காணுன்ட்டு.
ஆ பீப்புள்ஸ் ஆஃப் annamalai. பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் நடந்துச்சு. இருபத்தஞ்சாம் தேதி வந்து போராட்டம் பண்ணுறாங்க. சரி ரைட் ஓகே, போராட்டம் பண்ணுறீங்க. யார்? Peoples of Annamalai. Peoples of Annamalai அப்படின்னா தமிழில் பார்க்கும்போது annamalai மக்கள்னு வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அது வேற விட்டுருவோம்.
ம்
இது annamalai சார்ந்த annamalai ஆதரவு மக்கள் அப்படின்னு எடுத்துக்குவோம். வந்து போராட்டம் பண்ணுறீங்க, நான் உயிரோட இருக்கேன், எனக்கு உயிர் இருக்குது, என் வாக்கு எங்கே இருக்குது அப்படின்லாம் கேட்டு பஞ்செல்லாம் போட்டிருக்காங்க.
ம்
ஆளுக்கு வந்த எல்லாரும் வந்து கையில் ஒரு பதாகை ஏந்தியிருக்காங்க. இவ்வளோ பண்ணிய செவ்வாழை அந்த கையில் இருக்க அம்புட்டு பேர் கையிலையும் வந்து அந்த கருப்பு மார்க் இருக்குது.
மண்டை மேல இருந்த கொண்டையே மறந்துட்டாங்களா?
ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, அம்புட்டு பேர் கையிலையும் இருக்குது.
ரைட்டு, ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு ஓட்டை காணும்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம், இப்போ நியாயமாக வந்து அதுக்கு வந்து கோவை மாநகராட்சி வந்து மாநகர் வந்து கலெக்டர் விளக்கம் வர கொடுத்துருக்காரு.
ம்
நியாயப்படி வந்து நீங்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு போடலான்னு சொல்லியிருக்கீங்க, ஃபோர்ஜரின்னு சொல்லி தூக்கி உள்ளே வைக்கணும்.
ரைட்டு,
என்ன கணக்கு இது? அது அம்புட்டு பேர் ஓட்டு போட்டுட்டு வந்து இல்லை இப்போ உங்கள் ஓட்டெல்லாம் வந்து வச்சா annamalai வந்து ஜெயிச்சா என்ன சபைக்கு போயிடுவாரா?
போயிடுவாருன்னு ஒரு நப்பாசை தான்.
இவர் ஐபிஎஸ் படித்தார் ஐபிஎஸ் படித்தாருங்கும் போது பல பேர் டவுட்டு கேட்டாங்க. நம்ம இன்டர்வியூவில் நம்ம கிட்ட அத்தனை பேர் கேட்டிருப்பாங்க, ஐயா காந்தராஜ் அவர் இன்டர்வியூ ஐபிஎஸ் படித்தாருன்னு எனக்கே டவுட்டாக இருக்குது அப்படின்லாம் கூட நம்ம இன்டர்வியூவில் பேசியிருப்பார். நம்மளை கூட வந்து இருந்தாலும் இப்படிலாம் டீக்ரேட் பண்ணக்கூடாதுன்னு நினச்சான். இதையெல்லாம் பார்க்கும்போது
அவங்கெல்லாம் கேட்டது கொஞ்சமா, இன்னொருத்தர் செல்லூர் ராஜுன்னு ஒருத்தர் வந்து பயங்கரமான கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு போலயே.
இந்த அதிமுகவில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, யாரும் பேசவே மாட்டாங்க. சுவிட்ச் ஆன் பண்ணால் மிஷின் ஓடுற மாதிரி சிக்னல் கொடுக்காத வரைக்கும் சைலண்டாக இருப்பாங்க.
ரைட்டு.
சிக்னல் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து யாரையும் நிப்பாட்டவே முடியாது. அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். பிரதமருடைய பேச்சுக்கு செல்லூர் ராஜு, ஜெயக்குமார், எடப்பாடி எல்லாம் கண்டனம் தெரிவிச்சாங்க.
ம்
annamalaiக்கு வந்து டெய்லி இப்போ எப்படி சுப்பிரமணிய சாமி வந்து modiக்கு ஒரு டெய்லி டார்கெட் வச்சிருக்காரோ அதே மாதிரி செல்லூர் ராஜு வந்து annamalaiக்கு ஒரு டார்கெட், டெய்லி ஏதாவது ஒரு பஞ்சு போட்டு காலி பண்ணினே இருப்பார்.
ம்
அதில் வந்து என்ன சொல்லிட்டாப்புல, அடுத்தவன் பேசுகிற ஃபோனெல்லாம் ஒட்டி கேட்டு டே டேப் பண்ணி வெளியிட்றீங்களே, அவ்வளோ திறமை இருக்குது உங்களுக்கு, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஒரு லட்சம் ஓட்டை முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்க மாட்டீங்களா, கண்டுபிடிக்க தெரியாதா உங்களுக்கு?
நல்ல கேள்வி தானே, கரெக்டாக தானே கேட்டிருக்காப்புல.
அவர் வந்து ஆடியோ மேட்ருக்கு மட்டும் இல்லை, வீடியோ மேட்ருக்கு ஃபேமஸ்ஸு,
ம்
ஐபிஎஸ் படிச்ச ஆடியோ வீடியோலாம் இருந்தீங்க, கடைசியில் ஓட்டில் விட்டுட்டீங்களே அப்படின்னு
நல்ல கேள்விதான் கேட்டிருக்காரு. இதுக்கு annamalai அவர்கள் தான் பதில் சொல்லணும். இது வரைக்கும் பேசினது ஃபுல்லாக எலெக்ஷன் வர எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து எக்ஸப்ஷனல் கேஸ் ஒன்று இருக்குது. கஸ்தூரி அவர்கள், நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு போலயே.
ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாடில் கஸ்தூரி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியும். பாஜக ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறத தாண்டி ஜாதி தேசம், மத தேசம் எவ்வளவு இழிவாக தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அதெல்லாம் பேசுவாங்க. பார்ப்பனர்களுடைய அடிவருடியாக தன்னை
ம்
முன்னிலைப்படுத்தி நிறுத்திக்குவாங்க. அது வந்து அவங்களுக்கு பெருமை. அடிமையாக இருக்கிறது, அவளுக்கு அடிமையாக இருக்கிறது, அவங்க சமூகம் என்னன்னு தெரியாது, அது வந்து பெருமையாக இருக்கும்.
இதுல என்ன பெருமை?
நடுவில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஒரு இடத்துல போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க, பார்ப்பனர் சங்கத்து சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில். அப்போ பெண்களை இழிவாக சொல்லக்கூடிய தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லி மேடையை விட்டு இறங்குடின்னு அங்கே இருந்த ஆட்களே வந்து சொன்னதை அந்த வீடியோலாம் கூட இருந்துச்சு. எவ்வளோ இழிவுபடுத்தினாலும் நான் அடிமையாக இருக்கிறதுல எனக்கு பெருமை அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருக்க ஆள். அப்பேற்பட்ட கஸ்தூரி வந்து கொலைபாதகர்கள் யார், கோட்டா வரவங்க தானே, கோட்டா சமூகங்கள் தானே, கோட்டா சாதிகள் தானே அப்படிங்கிறாங்க.
கோட்டால ஆட் வர்ற ஆட்கள் அப்படின்னு பேசியிருக்காங்க.
அதாவது எப்படி அந்த கொலை பண்ணுறவங்கெல்லாம் கோட்டா சாதி அப்படிங்கிறாங்களே, கோட்டா சாதின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. கொலை இவன் தான் பண்ணுவான், இவன் பண்ணால் இதாகுது. கத்தி எடுத்து விக்ரம் படத்தில் ஒரு டைலாக் வரும், யார் வெட்டினாலும் அருவா வெட்டும், யார் சுட்டாலும் துப்பாக்கி சுடும்.
ஐயா, அது அவர் மூலமா பேசியிருக்காரு, எங்க எங்கால தளபதி தான் பேசியிருக்காரு.
அது சாமி படத்துலேயே வந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி எடுத்தெல்லாம் பேசுனாங்கன்னு வச்சுக்கோமே.
ம்
அந்த மாதிரி எவன் பண்ணாலும் தான் க கொலை கொலை தானே. நம்ம ஊரில் வந்து பண்ணலை, அவள் சைலண்ட்டாக இருக்காங்கன்னா எதிர்னா சம்பவம் நடந்துடும் அப்படின்ட்டு யூபி சைடெலாம் போயிட்டு என்கவுண்டர்லாம் பண்ணியிருக்காங்க. தானா இருந்து என்கவுண்டர் பண்ண சம்பவங்கள்லாம் இருக்குது.
அவளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் என்ன வெறும் சாஃப்டான ஆட்கள் அப்படின்னா அப்படின்லாம் அடிச்சுக்கிட்டு வீடியோலாம் பார்த்தோமே.
ம் சாப்பிட்டா தயிர் சா சாப்பிட்டா சைத்தா மோதனா உயிர் சேதம்லாம் பஞ்சு பேசுகிற சுத்து தானே.
ஆ
சரி, இன்னைக்கு இன்னைக்கு நிலவரப்படி இந்தியாவில் கோட்டா இல்லாத ஒரு சமூகம் இருக்கா?
அந்த அம்மா எதையாவது லூஸ் மாதிரி பேசிக்கினே இருக்கும்.
இல்லை. இவங்க சொல்கிறது வந்து பட்டியலின மக்களை வந்து இழிவுபடுத்தி தான் பேசியிருக்காங்க. கோட்டாங்கிறது பட்டியலினம் மட்டும் இல்லை, பழங்குடியினருக்கு இருக்குது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்குது, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது ஓபிசி மூணு, அதில் வந்து உள்ஒதுக்கீடாக மூன்றை வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்குது, இருபது எம்பிசி, அதில் தான் வந்து ஐயா ராமதாஸ் வந்து பத்திரை வாங்கிட்டு போனார். இப்போது அது பஞ்சாயத்தாகி ஒரு ஓட்டத்தில் இருக்குது. பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு, அதில் வந்து மூ மூணு பர்சன்ட் அறுபது இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு, ஒன்று வந்து பழங்குடியினருக்கு. இந்த அறுபத்தி ஒம்பது இங்கே இருக்குது. சென்ட்ரல் எடுத்துக்கிட்டோம்னா நாற்பத்தி ஒம்போதரை, அதில் திருட்டு திரும்ப கொல்லவாச வழியாக வந்து ஒரு பத்து பர்சன்ட் வேறு வந்து நீங்கள் இடபிள்யூஎஸ் முடிச்சிட்டிங்க. கோட்டாங்கிறீங்களே, இப்போ இடபிள்யூஎஸ் கோட்டான்னு உங்கவா போயிருக்காளே, கோட்டா கோட்டா தானே.
அவள் அதுல சேர மாட்டா. ஓய்,
கோட்டானா இழிவு தானே உங்கள் உங்கள் கணக்குப்படி?
அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் பிச்சை எடுத்து தான் வந்தீங்க, மற்றதுக்கெல்லாம் டேட்டா இருக்குது. இந்த பத்து பர்சன்ட்டுக்கு நீங்கள் எடுத்தது பிச்சை தானே.
ரைட்டு,
அப்புறம் எந்த தரவுகள் அடிப்படையில் உங்களுக்கு கொடுத்தாங்க? தரவு ஏதாவது இருக்கா?
சரி ரைட்டு. அப்போ அந்தம்மா சொன்னதுல அவங்களையும் சேர்த்துக்கோங்க.
அப்போ வந்து தான் யாருக்கு சே அடிமையாக இருக்குமோ அவங்களையும் சேர்த்தே திட்டுறது.
சொல்லிக்கிற வேண்டியதா, நேரடியாக திட்ட முடியல, போற போக்கில் வந்து அப்படியே சேர்த்து திட்டிட்டு போறாங்க.
இந்த ஸ்டேட் இல்லை, அந்த ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் பார்க்கும்போது இப்படியும் சில மனித பிறவிகள் இந்த பூலோகத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் வந்து அம்மையார் ஒரு உதாரணம்.
பார்க்கும் போது அது அந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தோணியிருக்கும். எல்லாத்தையும் வந்து கேமராவில் பதிவு பண்ணிட முடியாதுல்ல.
அவங்க வந்து
நாகரிகம் கருதி நாம வந்து கொஞ்சம் வந்து டிஸ்க்ளைமர் போட்டு
மனுஷ பிறவியாக கொஞ்சமாவது நடந்துக்காங்க கஸ்தூரி மேடம். பார்க்குறவங்களுக்கெல்லாம் வயிற்றுச்சலாக இருக்குது, இவ்வளோ கேவலமாக இவ்வளோ தரக்குறைவாக பேச இது பண்ண முடியுமா அப்படின்ட்டு இருக்குது. தயவு செஞ்சு கொஞ்சமாவது மாற்றிக்க பாருங்கள். பாரதிதாசனுடைய பாட்டு இருக்குது, அதை தமிழன் பேச நான் சொல்லுவார். இந்த இடத்துல நான் சொன்னேன் அப்படின்னா அது எனக்கு கொஞ்சம் கண்ணிய குறைவாக இருக்குது, அதனால் வேண்டான்னு இதோட நிறுத்திக்கிறேன்.
இன்னைக்கு நம்மளோட கோட்டா அவ்வளோதான் முடிஞ்சது. இன்னொரு வீடியோவில் திரும்ப யாராவது இது மாதிரி கண்டென்ட் அங்கங்கே கொடுத்தாங்கன்னா எடுத்துட்டு நாளைக்கு வருவோம்.
ம் நாளைக்கு செல்லூர் கோட்டை ஏதாவது இருந்தாலும் இருக்கும், பார்ப்போம்.
ரைட்டு, ஆமாம், பார்ப்போம்.
ம் நன்றி.
வணக்கம்.